அகநானூறு பாடல். பாலை கானக நினைவுகள். திணை: பாலை. துறை: தோழியால் தலைமகளை உடன்வரும் எனக் கேட்ட தலைமகன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகன். பாடப்பட்டவர்: தலைமகன். நாம் நகை உடையம் நெஞ்சே! கடுந் தெறல் வேனில் நீடிய வான் உயர் வழிநாள். வறுமை கூரிய மண் நீர்ச் சிறு குளத் தொடுகுழி மருங்கில் துவ்வாக் கலங்கல். கன்றுடை மடப்பிடி கயந்தலை மன்னி. சேறு கொண்டு ஆடிய வேறுபடு வயக் களிறு. செங் கோல் வால் இணர் தயங்கத் தீண்டி. சொறி புறம் உருங்கிய நெறி அயல் மராஅத்து. அல்குறு வரி நிழல் அசை நம்மொடு தான் வரும் என்ப. தள மென் தோழி ஒரு கண் மழவர் உருள் கீண்டிட்டு. ஆறு செல் மாக்கள் சோறு புதி வெண் குடை. கணை விசை கடு வழி எடுத்தலென் துணை செத்து. வேருள் ஏறு பயிரும் ஆங்கண் கரு முக முசுவின் கானத்தானே. தலைவியின் தோழியிடம் தலைவன் கூறியது: நெஞ்சே! நாம் இப்போது மகிழ்ச்சியடையும் தருணத்தில் இருக்கிறோம். ஏனென்றால், கொடிய வெப்பம் நிறைந்த வேனிற்காலத்தில், நீண்ட வானளாவிய பாதையில், வறட்சியால் கூர்மையான சிறிய குளம் சகதியாகிவிட்டது. அதில் தன் கன்றுடன் இருக்கும் இளைய பெண் யானை சகதியைத் தன் தலையில் பூசிக்கொண்டு விளையாடுகிறது. சேற்றில் விளையாடிய ஆண் யானை சிவந்த கொம்புகளால் வெண்மையான பூங்கொத்துக்களைத் தீண்டி தன் உடலை உரசி, அந்த வழியில் இருக்கும் மரத்தின் நிழலில் இளைப்பாறும். அவன் தலைவன் பெரிய மென்மையான தோள்களை உடைய தலைவியுடன் வருவதாகச் சொன்னான். கடுமையான கோடை காலத்தில் வறட்சியால் சிறு குளத்தில் கலங்கிய நீரை யானை சேறாக்கி விளையாடுகிறது. மழவர்கள் வழிப்பறி செய்யும் பாதையில், புலி உறுமும் கானகத்தில் யானை நம்மோடு வரும் என்று நெஞ்சம் நகைக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.